Hi guys, happy morning. இன்றைக்கி சூப்பரான ஒரு குருமா தாங்க பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி வச்சு குருமாங்க. உங்கள் வீட்டுக்கு நிறைய பேர் கெஸ்ட்டு வந்துட்டாங்க, குருமா திக்காகவும் இருக்கணும், குவான்டிட்டி நிறையவும் செய்யணும், இன்க்ரீடியன்ஸும் கொஞ்சம் லெஸ்ஸாக போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி குருமா சூப்பராக செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு 6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயத்தை வந்து நீட் வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வெங்காயம் வெதங்கட்டும். இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டால் தாங்க கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குமே குருமாக்கு. கண்டிப்பாக கம்பல்சரி இதை போடணும். இப்போ வந்து சோம்பு கசகசாலாம் போட்டதுக்கப்புறம் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காவை போட்டு நம்ம அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடணுங்க. ரொம்ப வெதுக்கணும்னு இல்லை. 5-6 முந்திரியும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு சும்மா தேங்காய் போட்டு ஒரு 15 செகண்ட்ஸ் அப்படியே ரோஸ்ட் பண்ணிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், சோம்பு, கடல் பாசி முக்கியமாக போடணுங்க. அதுதான் கொஞ்சம் ஃப்ளேவரே குடிக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வெதங்கினதுக்கப்புறம் நான் பெருசாக ஒரு தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வெதங்கினதுக்கப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். நான் ஆல்ரெடி பச்சை மிளகாவை போட்டு விதக்கி அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் இதுவே போதுமானது. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டை போட்டு நம்ம ஆல்ரெடி வந்து பேஸ்ட் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், முந்திரி, கசகசாலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்லோலேயே நல்லா 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும்னு விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்து 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே வந்து 100 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு தட்டை போட்டு 2 மினிட்ஸ் ஸ்லோலேயே கொதிக்கட்டும்னு விட்டுருங்க. அப்போ தான் அந்த உருளைக்கிழங்குல நல்லா மசாலா ஊறும். கொச்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கம கம கமன் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி குருமா ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி. Bye guys.